யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
காரம்பாக்கம் எஸ்.மகேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் சித்திரை 1ஆம் தேதி அன்று தமிழ் புத்தாண்டில் பொதுமக்கள் 1,000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே.பழனிச்சாமி அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பா.பெஞ்சமின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மதுரவாயல் மேற்கு பகுதி 150வது கிழக்கு வட்டக்கழகம் சார்பில் வட்டக்கழக செயலாளர் காரம்பாக்கம் எஸ்.மகேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் மதுரவாயல் மேற்கு பகுதி கழக செயலாளர் காரம்பாக்கம் இ.கந்தன் அவர்கள் தலைமையில் சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டில் அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக துணை செயலாளரும் திருவள்ளூர் மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய முன்னாள் துணைத் தலைவருமான காசு ஜனார்தனம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்கள் 1000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். திருவள்ளூர் மத்திய மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் சத்யபிரியா மகேஷ் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் 150வது கிழக்கு வட்ட இளைஞரணி எம்.லோகேஷ், எம்.ரகு ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்திய இந்நிகழ்ச்சியில் 150வது கிழக்கு வட்ட கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தாய்மார்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திருவள்ளூர் மத்திய மாவட்டம் மதுரவாயல் மேற்கு பகுதி 150வது வட்டக்கழகத்தின் சார்பில் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டத்தினை இங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தமிழ் புத்தாண்டு என்பது ஆங்கில புத்தாண்டுக்கு எத்தகைய மரியாதை தருவார்களோ அதே அளவிற்கு தமிழ் புத்தாண்டை இந்த ஆண்டு மிக சிறப்பான முறையில் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டின் என்ன நோக்கம் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு ஆண்டு முடிவுற்று புதிதாக ஆண்டு பிறக்கிற போது நல்ல நெறிமுறைகள், நல்ல வாழ்த்துக்களோடு அது பிறக்க வேண்டும் என்று வாழ்த்துகிற அந்த உயரிய சிந்தனையோடு இங்கே வட்டகழகத்தினுடைய செயலாளர் அவருடைய துணைவியாரும் இங்கே 1000 பேருக்கு அன்னதானத்தை வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் இன்றைக்கு அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பங்கேற்று அங்கே சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு தலைமை கழகத்துடைய நிகழ்வுகளில் பங்கேற்க சென்றிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கு வாய்ப்பு கிடைக்கிற போது இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பார் என்கின்ற தகவலை தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற பகுதி கழகத்துடைய செயலாளர் இ. கந்தன் அவர்களையும் இந்த பகுதி கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகள், பொதுமக்கள், இன்னும் வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதோடு இந்த தூய்மையான இந்த அரசியல் பணி இன்று வென்றாக வேண்டும். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்தியாவினுடைய பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய தலைமை அமைச்சர் பொறுப்பு அடுத்த நிலையில் இருக்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் சென்னைக்கு வந்து நம்முடைய பொதுச் செயலாளரோடு கூட்டணி குறித்து பேசி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டாக 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும், வெற்றி பெறும் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். கடந்த ஓராண்டு 4 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்ச நஞ்சமல்ல, முழுமையான அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களை இன்றைக்கு வஞ்சித்திருக்கிறார்கள். இது ஒரு அற்புதமான ஏரியா. இந்த பகுதி ஒரு அமைதியான இடம். பொதுமக்கள் இந்த ஊரை தேர்ந்தெடுத்து வந்து அது குடியிருக்கிற வீடாக இருந்தாலும் சரி, தனியாக வீடு கட்டி வாழ்வதற்கான இடமாக இருந்தாலும் சரி, இங்கே அமைதியான முறையிலே வாழ்வு கிடைக்கும், வசதி கிடைக்கும் என்கின்ற நிலையில் இந்த கிராமத்தை தேடி வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட நிலையில்தான் நாம் இன்றைக்கு இந்த பிரச்சனைகளை முன்வைக்கிறோம். இன்றைக்கு இருக்கிற இந்த அரசியல் தட்பவெட்ப நிலையில் மிக மிக அமைதியாக இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு போதை பொருட்கள் இங்கே ஒரு இருப்பிடமாக குடம் போதை பொருட்கள் இந்தியாவிலே அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாநிலம் எது என்று கேட்டால் அது தமிழ்நாடு என்று சொல்லக்கூடும். உலகத்துடைய பிற இடங்களிலிருந்து வரக்கூடிய விமானங்களை சென்னை விமான நிலையத்திலே நாம் ஆய்வு செய்கிற போது அதிலே போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன.
அதே போன்று கப்பலில் வரக்கூடிய பொருட்களை எல்லாம், அந்த வண்டிகளை எல்லாம் சோதிக்கிற போது அதிலே போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன. இந்தியாவுடைய பிற மாநிலங்களில் இருந்து, குஜராத்திலே இருந்து, ராஜஸ்தானில் இருந்து, இது போன்ற வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய இடங்கள் எல்லாம் இன்றைக்கு போதைப் பொருளை சென்னைக்கு கொண்டு வருகிறார்கள். சென்னையில என்ன அப்படி பாதுகாப்பு? சென்னைக்கு கொண்டு போய்விட்டால் அதை விற்பனை செய்து விடலாம் என்கின்ற எண்ணம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் எண்ணி பார்த்து இந்த போதையை ஒழிக்க அன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன பொட்டலம் ஒரு பங்கரையில போதைப் பொருட்களை விற்றதாக சொல்லி சட்டமன்றத்தில் கொண்டு வந்து காட்டி இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் விற்கிறார்கள் என்று சொல்லி அவ்வளவு மோசமான கருத்தை வெளியிட்டவர் ஸ்டாலின். இன்றைக்கு தடுக்கி விழுந்தாலே போதை மேல் தான் விழ வேண்டியதாக இருக்குது, போதைப் பொருள் மேல் தான் விழ வேண்டியதாக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழல் ஏற்பட்டிருப்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு 39,000 கோடி ரூபாய் அந்த டாஸ்மாக் ஊழல், டாஸ்மாக்ல மட்டும் 39,000 கோடி ஊழல் செய்திருப்பதாக இன்றைக்கு அமலாக்கத்துறை அவர்களுக்கு ரெய்டு நடத்தி அந்த விவரங்களை சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் அவர்களே இதற்கு என்ன சொல்கிறார்? இது போதைப் பொருள் விவகாரம். அது இல்லாம இன்றைக்கு பாலியல் பலாத்காரம், 2 வயது பெண் குழந்தையிலிருந்து 75 வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் தமிழ்நாட்டிலே பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான மாநிலம் இந்தியாவில் எங்கே என்று சொன்னால் அது தமிழ்நாடாகத்தான் இருக்க முடியும். அப்பேற்பட்ட அந்த பெயரை இன்றைக்கு கெட்டு குட்டிச்சராக்கியது ஸ்டாலின் சர்க்கார். ஸ்டாலின் சர்க்கார் மறந்துவிடக் கூடாது. இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு தர வக்கில்லாதவர்கள், போதைப் பொருளுடைய இருப்பிடமாக இருக்கிறவர்கள் இன்றைக்கு மின்சார வரி, வீட்டு வரி, எல்லா வரியையும் 150% உயர்த்தி பொதுமக்களை இன்றைக்கு பொருளாதாரத்தில் இருந்து பின்னோக்கி தள்ளி வாழ்வதற்கே சங்கடத்தை உருவாக்கி இருக்கிற திமுக சர்க்கார் நமக்கு தேவைதானா என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு அரசியல் நெருக்கடி தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. இது ஏதோ சந்தர்ப்பத்திற்காக நாங்கள் ஏதோ அதிமுக கொடி கட்டி பறக்க வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு செல்வாக்கு சேர்க்க வேண்டும் என்பதற்காக பேசப்பட்ட பேச்சல்ல இது. பொதுமக்கள் தினம் தினம் செய்தித்தாள்களை படிக்கிறீர்கள், தொலைக்காட்சியை பார்க்கிறீர்கள், நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாட்டு அக்கிரமங்கள் அத்தனையும் உங்களுக்கு நேரடியாக தெரியும். இது போன்ற இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இந்த ஆட்சி அவசியமற்றது, உடனே அப்புறப்படுத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஒரு 10 மாத காலம் 330 நாள் இந்த ஆட்சி இருக்கும். 330 நாளுக்கு பிறகு இந்த ஆட்சி நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆகவே பெரியோர்களே, சான்றோர்களே, தயவு செய்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவியால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம், பாதுகாக்கப்பட்ட இயக்கம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இயக்கம், எந்த கணத்திலும் தோற்றுவிடக்கூடாது. தோல்வி நம்மை தொட்டே பார்க்கக்கூடாது. புரட்சி தலை அம்மா சொன்னது போல, நான் பெரியவனா இந்த கட்சி பெரியவனா என்று கேட்டால் கட்சி தான் பெருசு, நான் பெரியவன் கிடையாது. என்னை உருவாக்கிய இந்த கட்சி, என்னை சமூகத்திற்கு அடையாளம் காட்டிய கட்சி, கட்சி தான் பெருசு என்கின்ற நடைமுறையை கழக தோழர்கள் பின்பற்ற வேண்டும். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் ஒவ்வொரு நடைமுறையும் நாம் நம்மவர்கள் உறுதியான முறையில இருந்து பணியாற்ற வேண்டும். உடனடியாக ஸ்டாலின் சொல்லிவிட்டார், பிஜேபியும் அதிமுகவும் கூட்டு சேர்ந்துச்சு. இது இவர்கள் அவர்களிடம் அடமானம் வைத்தார்களா தெரியவில்லை, அவர்கள் இவர்களிடம் அடமானம் வைத்தார்களா என்று கேட்கிறார். நான் கேட்கிறேன், 1972 இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அப்பழுக்கற்ற ஒரு தங்கமுலாம் பூசப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம். இதை கலங்கப்படுத்துவதற்கு எந்த சக்தியாலும் முடியாது. இது எப்போதுமே ஆக துயிலில் தெரிந்து கூடிய கட்சி. 1996ஆம் ஆண்டு அருமை நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் அதிமுக தோற்று போய்விட்டது. ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி கூட வெற்றி பெற முடியவில்லை. அந்த நேரத்தில் தான் ஒரு இடைத்தேர்தல் வருகிறது. அந்த இடைத்தேர்தல் புதுக்கோட்டையிலே நடக்கிற தேர்தல். திமுக வேட்பாளர் கிட்டத்தட்ட 53,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு எம்எல்ஏ இறந்து போய்விடுகிறார். அந்த இடத்திலே தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தலிலே 53,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திமுக எம்எல்ஏ இறந்து போய்விட்டதாலே தேர்தல் நடக்கிறது. 5 மாத இடைவெளி. பொது தேர்தலுக்கும் அந்த தேர்தலுக்கும் 550 நாள் தான் வித்தியாசம். புரட்சி தலைவி தேர்தல் பிரச்சாரத்துக்கு புறப்படுகிறார். காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறார்கள், இலங்கை தமிழர்களால் உங்களுக்கு ஆபத்து இருக்கிறது, இங்க போகக்கூடாது என்றாங்க. விமான நிலையத்திற்கு சென்ற புரட்சி தலைவி வீட்டுக்கு வந்து விட்டார். அதிமுக இருக்கிற 14 சட்டமன்ற அமைச்சர்கள் தவறு இழைத்து விட்டார்கள் என்பதற்காக சிறையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக அன்றைக்கு இருந்த திமுக அரசு அவர்களை கைது செய்து சிறையிலே வைத்திருக்கிறார்கள். அதிமுகவை வழிநடத்துவதற்கோ முன்னின்று அழைத்து செல்வதற்கோ தகுதியான ஆட்கள் இல்லாத நிலை. ஆனால் புரட்சி தலைவி தேர்தல் அறிக்கையை சொல்லிவிட்டார், இதுதான் வேட்பாளர், நீங்க போய் பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாமானியமான தொண்டன், அண்ணா திமுக கொடி கட்டுகிற தொண்டன், கொள்கை பேசுகிற தொண்டன் புதுக்கோட்டை நகரத்துக்கு வந்தான். அங்கே போய் பொதுமக்களை சந்தித்தான். ஐயா, இரட்டையிலே வாக்களியுங்கள், நாங்கள் மடிப்பிச்சை கேட்கிறோம், எம்ஜிஆர் கட்சியை மீண்டும் வாழ விடுங்கள், புரட்சி தலைவர் உருவாக்கிய இந்த கட்சியை வாழ விடுங்கள் என்று வீட்டுக்கு வீடு சென்று படியேறி பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் பார்த்த கருணாநிதி 25 நாட்கள் கருணாநிதியுடைய தலைமையில் 25 மந்திரிகள் அந்த தொகுதியிலே தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார். 25 பேர் அது பிரச்சாரம் செய்கிறாங்க. 200 சேர்மன், பஞ்சாயத்து யூனியன் சேர்மன் 200 பேர், தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற ஊராட்சி மன்ற தலைவர்கள் அத்தனை பேரும் திமுகவுக்கு பிரச்சாரம் செய்கிறார்கள். அண்ணா திமுகவுக்கு சாமானியமான தொண்டன், கொடி கட்டுகிற தொண்டன், வீதியில் நின்று பிரச்சாரம் செய்கிற என்னை போன்ற சாமானியமானவர்கள் லாட்ஜில் தங்கத்துக்கு கூட எங்களுக்கு இடம் கிடையாது, அதற்கான வசதியும் கிடையாது. தேர்தல் பணிக்கு சென்று விட்டோம். அங்கே ஏதாவது ஒரு பம்ப் செட்ல காலையில குளிச்சுட்டு இது போன்ற வீதியில் இருக்கிற கடை ஓரத்தில் இருந்து நாங்கள் தங்கி மறுநாள் மறுநாள் தேர்தல் பிரச்சாரம் செய்வோம். 15 நாட்கள் இப்படி தேர்தல் பிரச்சாரத்தை செய்து தேர்தல் முடிவுற்றது. அருமை நண்பர்களே, 53,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திமுக வெறும் 10,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. 43,000 ஓட்டு டிபாசிட்.
43,000 ஓட்டு காணாமல் போய்விட்டது. இதற்கு எது என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், அதிமுக முக்கிய தலைவர்கள் யாரும் வரவில்லை. புரட்சி தலைவி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது. 16 அமைச்சர்கள் சிறையிலே இருக்கிறார்கள். மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாம் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அதிமுகவுடைய கடைசி ஆணிவேர் சல்லிவேர் என்று சொல்லக்கூடிய சாதாரண கிளைக்கழக செயலாளர்கள் அந்த தேர்தலை முன்னின்று நடத்தி மிகப்பெரிய வெற்றிக்கான சூழ்நிலையை உருவாக்கினார்கள். அன்னைக்கு தினமணி என்கின்ற ஒரு நாளேடு தமிழ்நாட்டில் இருக்கிறது பார்த்திருப்பீங்க. தினமணி என்கின்ற பத்திரிகை, அந்த பத்திரிகையில சிகாமணி என்கின்ற ஒரு ஆசிரியர் ஒரு கட்டுரை எழுதினான். அந்த கட்டுரை என்ன தெரியுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்கேயோ ஒரு வேர் இருந்து அந்த வேரிலே இரட்டையிலே உதிர்த்து கொண்டிருக்கிறது, துடித்துக் கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திமுக எந்த சீமானாலும் அழிக்கவே முடியாது என்கின்ற கருத்தை வலியுறுத்தி எழுதினான். அதை தான் நாங்கள் சொல்கிறோம், எங்களை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவில் அல்ல, உலக நாடுகளில் கூட எங்கள் எதிரிகள் தோற்று போய்விடுவார்கள். நாங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்கின்ற சத்தியமும் தெய்வீகமும் புரட்சி தலைவர் என்கின்ற உயரிய சிந்தனையில் உருவாக்கப்பட்ட சிப்பாய்கள் நாங்கள். எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே இங்கே இருக்கிற ஸ்டாலின், உதயநிதி, இப்போது புதிதாக தோன்றிருக்கிற கனிமொழி, அத்தனை பேரும் தோற்று போகிற காலம் மிக விரைவிலே இருக்கிறது என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற சகோதரர் மகேஷ் அவர்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கும் பகுதி கழக செயலாளர் கந்தன் அவர்களுக்கும் மற்ற நிர்வாக பெருமக்களுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்ச நிறைந்த நன்றியை தெரிவித்து இந்த சமூக பணி வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க, புரட்சி தலைவர் அம்மா வாழ்க, அண்ணன் எடப்பாடியார் வாழ்க என்று சொல்லி 2026 தேர்தல் காலத்திலே இரட்டை இலை வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்கின்ற உயரிய சிந்தனையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.